ஹாய் காய்ஸ், இன்னைக்கு தான் என்னோட சேனலை ஃபஸ்ட் டைம் கேட்குறவங்க தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பிடிச்ச வீடியோஸை நான் டெய்லி அப்லோட் பண்ணிகிட்டே இருப்பேன். நீங்கள் யாரையாச்சும் உங்களோட பாசமாக இருக்க சொல்லி ஃபோர்ஸ் பண்ணுறீங்களா? தயவு செய்து அதை முதல்ல நிப்பாட்டுங்க. ஏன்னு சொன்னால் எ உங்களோட அம்மாவா சரி, அப்பாவா சரி, இல்லை சிப்ளிங்ஸா சரி, அல்ல ஃப்ரெண்டாக சரி, அல்ல ஒரு ரிலேஷன்ஷிப் எனிதிங் எதுவாக இருந்தாலும் சரி, யாரையுமே ஃபோர்ஸ் பண்ணி உன்னோட பாசத்தை தான்னு நீங்கள் கெஞ்சாதீங்க. ஏன்னா நீங்கள் ஃபோர்ஸ் பண்ணி கேட்குற எந்த ஒரு பாசமோ அல்ல எந்த ஒரு விஷயமா இருக்கட்டுக்கும் அது நிரந்தரம் இல்லை அந்த மட்டும் மனசுல நினைச்சுக்கோங்க. ஸோ நீங்கள் யாரையும் ஃபோர்ஸ் பண்ணி என் கூட இரு அப்பதான் நான் நல்லா இருப்பேன்னு சொல்லி அதை கேட்டு கெஞ்சாதீங்க. அது உங்களோட பாசத்துக்கே மரியாதை. ஸோ நீங்கள் கெ கெஞ்சி கேட்குற அன்புல என்னைக்குமே உண்மை இருக்காதுன்றதை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. Thank you.